சிறு கைகள், பெரிய கனவுகள். அந்த கனவுகள் உருவாக்கும் அற்புதங்களை நீங்கள் நேரில் காண வேண்டிய நேரம் இதுவே அது.
Kinniya குறிஞ்சகனி அரஃபா மகா வித்தியாலயத்தில் நடைபெற்று வருகின்றது சிறு கண்டுபிடிப்பாளர்கள் கண்காட்சி 2025. ஜூலை 29, 30 மற்றும் 31ஆம் திகதிகளில் காலை 8.30 முதல் மாலை 1.30 வரை மாணவர்களுக்கு, மாலை 3 மணி முதல் 6 மணி வரை பொதுமக்களுக்கு இக்கண்காட்சியை பார்வையிடும் வாய்ப்பு. மாணவர்கள் உருவாக்கிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்ப சோதனைகள், கலை மற்றும் கைவினை படைப்புகள் அனைத்தும் ஒன்றாக களத்தில். இது ஒரு பாடசாலை கண்காட்சி மட்டுமல்ல, இது ஒரு சமூக சாதனை கண்காட்சி. உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், கண்காட்சியை கண்டு களியுங்கள். உங்கள் சமூகத்தின் சிறுவர்களால் உருவாகும் அறிவியல் உலகை நேரில் காணுங்கள். சிறு கண்டுபிடிப்பாளர்கள் கண்காட்சி 2025. எதிர்காலத்தின் மூலதனம் இங்கே தான் ஆரம்பிக்கின்றது.